ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாः பதயே நமः. அக்ரதः பிருஷ்டதश्चैव பார்শ্বதश्च மகாபலௌ ஆகர்ணபூர்ணதன்வானௌ ரக்ஷேதாம் ராமலக்ஷ்மணௌ. புராணங்கள், இதிகாசங்கள், ஆதி காவியங்கள் அப்படின்னெல்லாம் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த ஸ்ரீமத் ராமாயணங்கிறது ஆதி காவியம். ஆதி காவியத்தினால் வால்மீகினால் பண்ணப்பட்டது. அதுக்கு பிறகு அதை பல பேர் பண்ணியிருக்கா. அதாவது கம்பராமாயணம், துளசிதாசர், இவாழ்லாம் எத்தனையோ பேர் நிறையா பண்ணியிருக்கார். ஆனால் இதுக்கெல்லாம் மூலமானது ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் தான் ரொம்ப விசேஷமானது. அதை ரொம்ப விசதமாக சொல்லி அதை ஒருத்தருடைய சரித்திரத்தை அவாளே கேட்குறதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அந்த மாதிரி அஸ்வமேத யாகத்தின் போது இந்த ராமாயணத்தை ராமனே நான் உட்காந்து எல்லாரும் சபையில் உட்காந்து தானே கேட்டிருக்கான் அப்படின்னு புராணத்தில் இருக்குது. ரொம்ப விசேஷம். என்ன கேட்டால், ராமோ விக்கிரகவான் தர்மஹ. தர்மம்னா என்ன அப்படின்னு சொன்னால் ராமன், ராமன்னா என்ன தர்மம். அப்படி தர்மத்தை அனுஷ்டிச்சு காமிச்சவன் ராமன். இந்த ராமனுடைய விற்த்தாந்தமானது எல்லாத்துக்கும் நமக்கு பிரமாணம் வேத பிரமாணம். வேதத்தினுடைய பிரமாணம் இல்லாத போனால் எந்த ஒரு புராணங்களுக்கும் இது கிடையாது, ஸ்திரம் கிடையாதுன்னு சொல்கிறது சாஸ்திரங்கள். அந்த மாதிரியில் வேதவேத்தியே பரே பும்சி அப்படிங்கிற மாதிரி வேதத்தினால் அறியப்பட்டவன், வேதத்துக்கே இதுபட்டவன் சொல்லக்கூடிய எம்பெருமானே அந்த வேதங்களே ராமாயணத்தை ரொம்ப சுருக்கமாக சொல்லி கொடுத்துருக்குது. அப்படி சொல்லி கொடுக்காத இன்றைக்கி எந்த புராணங்களும் வரல. அதாவது பாரதமாக இருக்கட்டும், பாகவதமாக இருக்கட்டும், ஸ்ரீமத் ராமாயணமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே மூலப்பிரமாணம் வேதம். அந்த மாதிரி அந்த வேதத்தில் ஒரு சந்தஸ் இருக்குது. சந்தஸ் இல்லாத போனால் இது ஒரு ஸ்லோகமோ இன்னொன்றோ பண்ண முடியாது. அப்படி அந்த சந்தஸில் திருஷ்டுப் சந்தஸினால இந்த ராமாயணத்தை ரெண்டு ரெண்டு வாக்கியத்தினால வேதம் சொல்லி கொடுத்துருது. அந்த ரெண்டு வாக்கியத்துக்கு 24,000 ஸ்லோகம் வால்மீகி பண்ணினார். அதுக்கு முன்ன நாரதர் அந்த ராமாயணத்தை சங்கேபமாக, குறைவாக, குறைவுன்னா சுருக்கமாக, சுருக்க சொல்லி சில பேர் உபன்யாசம் பண்ணுவா, 2 மணி நேரம் பண்ணாலும் என்ன விஷயம் சொன்னாலும் புரியாது. சில பேர் 10 நிமிஷம் சொல்லுவான், ரசமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரசத்தை வேதமானது ரொம்ப சுலபமாக சொல்லி கொடுத்தது. அந்த வேதத்தில் சொல்லப்பட்டதைத்தான் யாரும் எடுத்து சொல்லியிருக்கா. அதுலேயும் இப்போ நமக்கு நம்மளுடைய சம்பிரதாயத்தில் சுவாமி தேசிகன் ரகுவீர கத்தியம்னு ஒன்று பண்ணிருக்கார். அந்த ரகுவீர கத்தியத்தில் இந்த மாதிரி ராமருக்கு சன்னதிகள் வரும், இப்போ ஆக போகிறது அப்படின்னு அதில் சொல்லியிருக்கார். அவர் எப்படி சொல்லியிருக்காருன்னு சொன்னால், கடபயாதி சம்ஹியன்னு ஒரு பேர் வச்சுருக்கார். சம்ஸ்கிருதத்தில் எழுத்துக்களுக்கு இந்த மாதிரி நம்பர் கூட்டி போடணும்னா ககாரத்துலேருந்து ஆரம்பித்து இப்படி எழுத்தெல்லாம் சொல்லி கடபயாதி சம்ஹியன்னு பேர் இருக்குது. அந்த மாதிரியில் பேர் சொல்லி கொடுத்துருக்கார். அதில் அந்த ரகுவீர கத்தியத்தில் அத்த சுவாமி தேசிகன் விசதமாக இந்த மாதிரி ஆக போகிறதுங்கிறத சொல்லியிருக்கார். ஏன்னா மகான்களுக்கு ரிஷயோ மந்திர திருஷ்டாரகா, மகான்கள்னு சொன்னால் மந்திரத்தெல்லாம் பார்த்தவாள், அவ பண்ணினவாள் இல்லை, மந்திரத்தை பார்த்தவாள். அந்த மாதிரி பார்க்கறதுல சொல்லி கொடுத்து பண்ணியிருக்கார். அந்த ராமாயணமானது எப்போ உண்டாச்சு அப்படின்னு சொன்னால் வால்மீகினால் பண்ணப்பட்டது. அப்படி தானே, வால்மீகி முன்ன இல்லையான்னு அப்படின்னா இருக்குது. அப்பவும் அப்போ இருந்ததுனால தானே அந்த வந்து நாரதரானவர் வால்மீகிக்கு சொன்னார். அதுக்கப்புறம் தானே அதை 24 ஸ்லோகமாக பண்ணினார். அந்த மாதிரி அந்தக்கு பிரமாணம் வேதம். அதில் அந்த வேதத்தில் ரெண்டு பேருக்கு தான் பத்ரன்னு பேர். ஒன்றும் நிருசிம்மனுக்கு பத்ரன்னு பேர், இன்னொன்றும் ராமனுக்கு பத்ரன்னு பேர். பத்ரோ பத்ரயா பத்ரோ பத்ரயா சச்சமான ஆகாத் ஸ்வசாரம் ஜாரோ அபியேதி பశ్చాத் சுப்ரகேதைர்திபிரக்னிர்விதிஷ்டன் ருசத்பிர்வர்ணைரபிராமமஸ்தாத் அப்படின்னு வேதத்தில் இந்த ராமாயணத்தை பத்ரஹா பத்ரயா, பத்ரன்னா ராமபத்ரன், பத்ரயான்னா சுமங்க மங்களத்தை கொடுக்கக்கூடிய சீதையோடன் கூட அவன் காட்டுக்கு போனான். கொடுத்துட்டு ராமாயண சொல்கிறத சுருக்க சொல்லிட்டார். காட்டுக்கு போனான். காட்டில் அவளை சீதா பிராட்டிக்க ராவணன் அபகரிச்சுட்டு போனான். அபகரிச்சுட்டு போனதுக்கப்புறம் அவனுக்கு எத்தனையோ விதமான இதோபதேசங்கள் சொல்லி பார்த்தான் எம்பெருமான். அதையும் கேட்கல. கடைசியில் என்ன பண்ணால் அவனை சம்ஹாரம் பண்ணிட்டு வந்து ராஜ்ய பட்டாபிஷேகம் ஆச்சு சொல்லி கொடுத்து ராமாயணத்துடைய விஷயம் சொல்லி கொடுத்துடுத்து. வேதத்தில் இவ்வளோ சீக்கிரமாக சொல்லிட்டு அந்த ராமாயணத்தை 24,000 ஸ்லோகமாக வால்மீகி பகவான் ரொம்ப நன்னா பண்ணி கொடுத்து அதை சொல்லி கொடுத்துருக்கார். அதோடு அந்த ராமாயணத்தை சேவிக்கிறவனுக்குத்தான் அதனுடைய ஒரு ருச்சியானது தெரியும். ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு நவமாக புதுசு புதுசாக அதில் ஒரு அர்த்தம் தோணும். ராமனுடைய குணமே புதுசு தான். அன்னன்னைக்கு நவநவம் பரிபவம் புது புது புதுசு புதுசாக இருக்கணுமே தவிர பழசாக இருக்காது. அப்படி அந்த ராமாயணத்தினுடைய ரசம் அப்படி இருக்குது. அதை ரொம்ப இது பண்ணி எல்லாரும் பண்ணியிருக்கார். பகவானுக்கும் எத்தனையோ சாஸ்திரங்கள் சொல்கிற போது, ஜோசிஷ சாஸ்திரம் சொல்கிற போது சிலை வடிக்கிறான். அந்த சிலை வடிக்கிற போது இந்த நாள் இந்த சிலைக்கு நல்ல போகம் உண்டு, இத்தனை நாள் இந்த சிலை கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படின்லாம் சிற்பசாஸ்திரங்களில் சொல்லியிருக்குது. அந்த மாதிரி இருக்க போது நராபோகம் சிலாபோகம், சில மனுஷன் இருக்கான் ரொம்ப ஓஹோன்னு இருக்கான், சில நாளைக்கு எங்கே இருக்கான்னு தெரியலை. அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன? அவனுக்கு அந்த ஜாதக விசேஷமாக புறத்தனுடைய கரத்தில் இத்தனை வருஷம் இவன் மேகமாக இருப்பன், இத்தனை வருஷம் இதுவாக இருப்பன் அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரியில் அந்த ராமனுக்கு கோவில் இருந்ததை ஏதோ காலபேதம், காலத்தினுடைய தோஷமானது அந்த கோவில் கிட்டத்தட்ட ஒரு 500 வருடத்துக்கு முன்ன அந்த ராமனுடைய சன்னதி இருந்த இடம் தெரியாமல் ஏதோ அப்போ படையெடுத்து வந்த ராஜா அரசர்கள்லாம் அதை சூறையாடி விட்டான் போயிடுத்து. ஆனால் அப்போவும் ராமனுக்கு வந்து அவன் போகல, அவன் இருக்கிற இடத்துல தான் இருக்கான் அவன். அதை ஜனங்களுக்கு வெளிக்கொண்டு வரணும், அதுதான் அவனுடைய திருவுள்ளம். நாம் இருக்கோமா இல்லையாங்கிறத அவன் வெளிக்கொண்டு வரணுமே, அதை இப்போ தான் அவனுக்கு திருவுள்ளமாகி அதை கொண்டு வந்திருக்கான். கொண்டு வந்திருக்கான்னு சொன்னால் அது ஆச்சரியமாக கொண்டு வந்திருக்கான். கொண்டு வந்தது ஒரு சாதாரணமாக ஒரு காரியத்தை பண்ணிட முடியாது. ரொம்ப எத்தனையோ பிரயத்தனப்பட்டால் கூட அந்த காரியங்களுக்கு அவ்வளோ சிரமங்கள்லாம் இருக்கக்கூடியதில் எம்பெருமான் யாரை கொண்டு எந்த காரியத்தை பண்ணலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணி அந்த ராமனுடைய கோவிலை, இதுக்குத்தான் ராமனுடைய ஜென்மபூமி தான் அது, வேறு ஒன்றும் இல்லை, அங்கே இது மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆச்சரியமான ஒரு தீர்ப்பு எம்பெருமான் அவன் பண்ணினான். ஏதாவது நான் பண்ணினோம்னு ஒருத்தர் சொல்லிக்கிறோம், யாரும் பண்ண முடியாது. அங்கே யோந்த பிரவிஷ்ய நம்மளுடைய உள்ள அவன்தான் பிரவேசித்து இதை நம்மளை நியமனம் பண்ணுறான். சாஸ்தா அப்படின்ட்டு நம்மளை நியமனம் பண்ணி பண்ண சொன்னான். அந்த மாதிரில அந்த இது கோவில் கட்டி ராமனுடைய பிரதிஷ்டை பண்ணுறான், விக்கிரக பிரதிஷ்டை பண்ணுறா. சம்ப்ரோக்ஷணங்கிறது வேறு, பிரதிஷ்டைங்கிறது வேறு. பிரதிஷ்டைன்னு சொன்னால் அந்த விக்கிரகத்தை கொண்டு வந்து அங்கே சில பிரதிஷ்டை பண்ணி விடலாம், அதுக்கப்புறம் பாக்கி வேலைகள்லாம் சொல்லி சம்ப்ரோக்ஷணங்கிறது நன்னா புரோக்ஷணம், அதாவது எல்லாத்துக்கும் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. அந்த மாதிரியில் இந்த அரசாங்கத்தை பற்றி நாம் சொல்கிறதுக்கு இது இல்லை, இருந்தாலும் கூட சொல்கிறோம். இந்த அரசாங்கத்தில் இவனை கொண்டு இந்த காரியத்தை முடிக்கணும்னு எம்பெருமான் திருவுள்ளம் பற்றிருக்கான். அதுதான் பற்றிருக்கிறது. அந்த ராமன் திருவுள்ளம் பத்தினத்தில் அந்த அயோத்தியில் ஆச்சரியமாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக எங்கே போனாலும் இந்த மாதிரி இப்போது கட்டியிருக்கிறது நிச்சயமாக ஒரு 500 வருஷத்துக்கு அது ஒன்றுமே பண்ண வேண்டாம். அப்படி ஒரு வேலைப்பாடுகள் வேலைகள்லாம் செஞ்சு பண்ணியிருக்கான். அதுக்கு இந்த அரசாங்கம்தான் காரணம், அதையும் சொல்லணும். அந்த அரசாங்கத்தில் நல்லது பண்ணியிருக்கா. அதை நமக்கும் ராமனுக்கும் ரொம்ப சம்பந்தம். என்ன காரணம்னு கேட்டால், ராமன் வந்து சீதையை தேடிட்டு வரபோது அகோபிலத்துக்கு வந்தான். அகோபிலத்துக்கு வரபோது அங்கே வந்து அகோபிலத்துக்கு வந்து நிருசிம்மனை ஆராதிச்சு நிருசிம்மனுடைய அனுகிரகத்தினால சீதையை தேடிட்டு போய் சீதை கிடைச்சாள். அகோபிலம் நாரசிம்மம் கத்வா ராம பிரதாபவான் அப்படின்னு சொல்லிருக்கார். பஞ்சாயுத ஸ்தோத்திரம், பஞ்சாமிர்த ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கான். அதில் ராமனே ஸ்தோத்திரம் பண்ணிருக்கான். அந்த மாதிரி பண்ணினக்கூடிய நிருசிம்மனுக்கும் ராமனுக்கும் சம்பந்தம். ஏன்னா அதுக்கு தான் முதல்லயே சொன்னேன், ரெண்டு பேருக்கு பத்திரன்னு பேர், ராமனுக்கும் பேர் நிருசிம்மனுக்கும் பேர். அந்த மாதிரி அந்த ராமனுடைய இதுக்கு நமக்கு இருக்குது. அதை நமக்கும் வாக்கு சுத்தியாகணும். வாக்கு சுத்தின்னு சொன்னால் ஒரு விஷயத்தை சொன்னால் அந்த விஷயத்தினால நமக்கும் நன்மை ஏற்படும்னு சாஸ்திரம் சொல்கிறது. அந்த மாதிரியில் இந்த ராமனை ஸ்மரிக்கிறது நமக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். ஏன்னு கேட்டால் அந்த ராமனை நம்மளுடைய 12வது வயசுலேருந்து அனுபவிச்சுட்டுருக்கோம். அன்னையிலேருந்து இன்னி வரலும் ஸ்ரீமத் ராமாயணம் சேவிக்காத இருந்த நாளே கிடையாது. அப்படி ஒரு அந்த ராமனுடைய அனுபவம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விஷயமும் எப்படி இருக்கும், என்னமா பண்ணால். அதில் இவர் குருவாயூரப்பனை பார்த்து நம்பூதிரி பட்டத்திரி கேட்டார், என்ன கிருஷ்ணா இது மாதிரி நீ பண்ணியோ அப்படின்னு உடனே அவன் மண்டையை ஆட்டுவனான், அதுக்கப்புறம் தான் மேலே போவர் அப்படின்னு அவருடைய நாராயண பட்டத்திரியினுடைய புராணத்தில் இருக்குது. அந்த மாதிரி ராமனை சேவிக்கிற போது, ராமாயணத்தை சேவிக்கிற போது ஏண்டா அப்படி நடந்ததா அப்படின்னு நாம் காட்டோம்னா நமக்கு அவன் பதில் சொல்லுவான். அப்படி அனுபவிக்கணும் அவனை. அப்படி அனுபவிக்கக்கூடிய ராமனுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல காரியம் நடக்கிறது. இது ரொம்ப நம்ம இந்திய பாரத தேசத்துக்கு மட்டும் இல்லாத எல்லாத்துக்குமே, இப்பவும் கூட தாய்லாந்து சிலமுடைய ஊரெல்லாம் கூட இன்னும் இந்த ராமாயணத்தினுடைய இது வச்சுட்டு இருக்கா, இன்னும் அங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. ஏன்னு கேட்டால் ராமன் வியாபிக்காத இடமே இல்லை. சர்வ வியாபியாக இருக்கக்கூடிய ராமனுக்கு இப்போவும் தாய்லாந்தில் அந்த விஷயங்கள்லாம் கொண்டாடும் போது விசேஷங்கள்லாம் ராமனுடைய உற்சவங்கள்லாம் கொண்டாடுறா. அந்த மாதிரி எல்லாரும் இதை மட்டும் இப்போ நம்ம இந்தியாவில் மட்டும் இதை கொண்டாடலை, உலகம் பூரா கொண்டாடுறோம். உலகம் பூரா எல்லா இடத்துலையும் கொண்டாடுது. நேற்றுக்கோ என்னமோ தானோ கேட்டோம், பார்லிமெண்ட்டில், அமெரிக்காவில் பார்லிமெண்ட்டில் இந்த ராமநாம கோஷம் போட்டால் பேசினான்னு கேட்கப்பட்டோம். அந்த மாதிரி இந்த ராமநாமமானது மகாமந்திரம், வேறு எதுவும் இல்லை. அந்த மாதிரி இந்த ராமனுக்கு நாளைக்கு பிரதிஷ்டை நாளைய தினம் நடக்கிறது. அதோடு இல்லாத நமக்கும் அங்கே கொஞ்சம் ஒரு இடம் இருந்தால் தேவையில்லை, பெருமாளை சேவிக்கிறதுக்கோசரம் ராமனை போய் சேவிக்கணும், எல்லாம் பண்ணணும்னுட்டு. அதுக்கு நாம் கொஞ்சம் எத்தனை பட்டத்தில் கவர்மெண்ட்டில் சௌரியமாக நமக்கு பண்ணி கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கா. இந்த மாதிரி இடம் வேணும்னு கேட்டோம், வாங்கி கொடுக்க. அது கோவிலுக்கு பக்கத்தில் இருந்தால் சில சம்பிரதாயங்கள்லாம் எந்த இடத்துல இருந்தாலும் கூட ஒரு விதமான சம்பிரதாயம் இப்படி நடக்கணும் அப்படிங்கிறதாக இருக்குங்கிறத சொல்லி சொன்ன உடனே அவசியம் உங்களுக்கு பண்ண வேண்டியதான் பண்ணுறோம்னு சொல்லி அந்த உத்தரப்பிரதேசத்தினுடைய இது முதல் மந்திரி அவர் அது யோகி ஆதித்யநாத் அப்படிங்கிறவர் ரொம்ப நல்லா பண்ணி கொடுக்குறார். அதனுடைய இதை பேசின்னு இருக்கோம். இது மாதிரி நமக்கும் அங்கே பெருமாளுக்கும் நம்ம ராமனுக்கும் நமக்கும் சம்பந்தத்தை பெருமாள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். அதுவும் அவனுடைய சங்கல்பம், ராமனுடைய சங்கல்பந்தான். இல்லாத போனால் அதுவும் கூட நமக்கு கிடைக்காது. அந்த மாதிரி நாளைக்கு கார்த்தால 9:30 மணிக்கு மேலே 10:30 மணிக்குள்ளேயோ என்னமோ டைம் வச்சுருக்கா அப்படின்னு தெரியுது. டயத்தை சரியாக தெரியல. நாம் எல்லாரும் என்ன பண்ணணும்னா நம்மளுடைய ஆற்றுலையும் அந்த சமயத்தில் தீபாவளி, இது திருக்கார்த்திகை தீபாவளி மாதிரி ஒரு 10 விளக்கை ஏற்றி ராமநாம ஜபம் பண்ணினா நாம் பண்ணக்கூடியது நமக்கு கூடியது இதுதான், நமக்கு ஸ்ரேயஸை கொடுக்கக்கூடியது. அதை எல்லாரும் பண்ணி ராமனுடைய பரமானுகிரகத்தை அடைஞ்சால் ராமனுடைய அனுகிரகம் கிடச்சுடுத்துனா போகிறோம், ஒன்றுமே இது இல்லை. அதுதான் சொல்ல, ராமன் நடந்தா மாதிரி நடக்கணும். ராமன் சொன்னது கேட்கறது இல்லை, கிருஷ்ணன் சொன்னது தான் கேட்கணும். கிருஷ்ணன் நடந்தா மாதிரி நடக்கக்கூடாது, நடந்துவிட்டா விபரீதம், அது இல்லை. ராமன் சொன்ன நடந்தபடி நடக்கணும். அதனால்தான் ராமம் விக்கிரகவான் தர்மஹா, தர்மமாகவே அவதாரம் பண்ணி தர்மத்தையே நிலைநாட்டணும். எப்படியெல்லாம் இருக்கணுங்கிறத ஒரு மனுஷனானவன் எப்படி இருந்தால் வாழ்க்கையில் என்னெல்லாம் ஏற்படும், அதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி எப்படி இருக்கணுங்கிறத நடந்து காமிச்சதுனால அந்த ராமனுடைய பிரதிஷ்டா மகோத்சவத்தில் நாம் நேர கலந்துக்க முடியலன்னாலும் இந்த வாக்குனால அவ நமக்கு ஆஹ்வானம் பண்ணியிருக்கா. அது ரொம்ப ஒரு பெரிய காரியம். அவ நீங்கள் வரணும்னு ஆஹ்வானம் பண்ணியிருக்கா. நம்மளுடைய ஒரு சௌகரியங்கள்னால அங்கே போகிறதுக்கு இப்போ சத்தியம் ஆகலை. ஆஹ்வானம் பண்ணியிருக்கா, அவசியம் வரணும்ட்டு பத்திரிக்கை அனுப்பி தபால் எல்லாருக்கும் அனுப்புகிற மாதிரி, முக்கியமானவர்களுக்கு அனுப்புகிற மாதிரி நமக்கும் தபால் வந்துருக்குது. அந்த தபாலுக்கும் நாம் இது பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி எல்லாரும் அதை ஸ்மரணை பண்ணி ராமனோட அனுகிரகத்தினால சகல க்ஷேமத்தையும் அடைய முடியுமாக. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, கோபிராமணேபிய சுபமஸ்து நித்யம், லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னுட்டா மாதிரி எல்லாரும் எல்லா க்ஷேமத்தையும் அடைய முடியுமாக அந்த ராமனுடைய திருவடியில் பிரார்த்திச்சு மங்களாசாசனம் பண்ணோம். நாராயணா.